கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சின்ன விஷயம் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசை இருக்குது. கிளை தலைவர்கள் யாரெல்லாம் வந்திருக்காங்க? ஒண்ணு எந்திரிச்சு நில்லுங்க பார்க்கலாம். கிளை தலைவர்கள், கிளை தலைவர்கள் எல்லாம் எந்திரிச்சு நில்லுங்க. பூத்து கமிட்டியினுடைய தலைவர்கள் உட்கா எந்திரிச்சு நில்லுங்க. பூத்து கமிட்டியினுடைய தலைவர்கள் ஆ உட்காரு. பூத்து பிஎல்ஏ டூ எந்திங்க பார்க்கலாம். பிஎல்ஏ டூ பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் எந்திக்க பார்க்கலாம். மேடையில் இருந்தாலும் எந்திங்க. ஆ பிஎல்ஏ டூ பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் எந்திங்க பார்க்கலாம். உட்கார். சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்கள் எந்திங்க. சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்களாம் எந்திங்க. ஓகே. சகோதரர்களே, சகோதரிகளே, நமக்கு முன்னாடி பேசின மாவட்ட தலைவர்களாக இருக்கலாம், மாநிலத்தினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு விஷயத்தை குறிப்பாக எடுத்து முன்வைத்து பேசியிருக்கார். தமிழகத்தினுடைய தேச விரோத, சமூக விரோத, ஹிந்து விரோத இந்த மோசமான ஒரு அரசு இதுவரைக்கும் தமிழகத்தில் இந்த ரெண்டு அரசுகள் தான் அமைஞ்சிருந்திருந்தாலும் இந்த ஆட்சி மிக மிக படு மோசமான, நம்முடைய நாட்டிலே இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசு இதுவரைக்கும் இருந்ததில்லை. அவ்வளவு ஒரு கேடு கெட்ட ஒரு மோசமான இந்த திராவிட அரசு. இதுக்கு ஒரு பேர் வேற வச்சிருக்காங்க, திராவிட மாடல் அரசுன்னு வேற பேர் வச்சு வேற இந்த திராவிடத்தை கூட அவமானப்படுத்துறது மாதிரி இருக்குது. திராவிடம்னா இப்படியா இருக்கிறது அப்படின்னு உள்ளது மாதிரிப்பட்ட ஒரு ஒரு மோசமான பேரு கூட திராவிடத்துக்கு கூட இன்னைக்கு காட்டி கொடுத்திருக்கிறேங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசு வேறும் வேரடி மண்ணும் இல்லாம இந்த தமிழகத்திலிருந்து இனி ஒரு நாளும் வரவிட முடியாத அளவுக்கு இதை மாற்றணும் சொன்னாச்சின்னால் அது பாரதிய ஜனதா கட்சியினால மட்டும்தான் முடியும். பாரதிய ஜனதா கட்சியினால மட்டும்தான் முடியும். பாவம் இந்த தமிழகத்தினுடைய மக்கள், அவங்கள சின்ன விஷயங்களை சொன்னாச்சுன்னா அவங்க ஏமாந்து போயிருவாங்க. தமிழன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அவங்க எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. தமிழன் தமிழன்னு வார்த்தையை உசுப்பேத்தி விட்டு தமிழனை கொன்னு குவிச்சு தமிழனுடைய பிணத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட அரசு இது.
இலங்கையில கூட லட்சக்கணக்கான நம்முடைய தமிழ் சொந்தங்களை குழந்தைகள்ல இருந்து பெண்கள்ல இருந்து இளைஞர்களையே கொண்டு குவிச்ச இந்த அரசு, வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அரசு, அன்னைக்கு மட்டும் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருந்திருந்தா இன்னைக்கு ஸ்ரீலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்னைக்கு ஒரு உன்னதமான நிலைமையில பாதுகாப்பான முறையில ஒரு பிணம் கூட விடாம இன்னைக்கு நம்முடைய தமிழ் சொந்தங்கள் இன்னைக்கு முன்னேறி அமைதியான முறையில வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனா அன்னைக்கு எந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு வெட்கம் இல்லாம மானம் இல்லாம தமிழனை கொண்டு குவிச்ச அந்த கட்சியோட கூட்டணி கழுத்துல கைய போட்டு கொண்டு இன்னைக்கு இவங்க எல்லாம் தமிழர்களை பாதுகாக்கிறாங்களா, தமிழர்களை பாதுகாக்கிறதுக்கு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த அரசு இன்னி ஒரு நாள் கூட கனவில கூட நாங்க தமிழகத்தில் ஆட்சி பண்றோம்னு நினைக்க கூடாத அளவுக்கு தமிழகத்தில் மாற்றம் வர வேண்டும். நிச்சயம் இந்த மாற்றத்தை பாரதிய ஜனதா கட்சியினால கொண்டு வர முடியும். எப்போது சகோதரர்களே சகோதரிகளே, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி பத்தொன்பது மாநிலங்களை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. பத்தொன்பது மாநிலத்தை இன்னைக்கு இந்த திராவிட அரசுக்கு பிஜேபியை கண்டுதான் பயம், பிஜேபியை கண்டுதான் அவங்களுக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய அப்பா மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குன்னு இப்படி கையை வச்சு இப்படி பார்த்தாரு, ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு கிண்டல் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி அங்கொண்டா இங்கொண்டா இங்க தெரிகிறது அப்படின்னு எங்கேயோ ஒண்ணு அங்க ஒண்ணு தெரியுதுன்னு சொல்லி கிண்டல் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி கை ஊன முடியாது, கால ஊன முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துருமோன்னு பயந்து நடுங்கி தொட நடுங்கி இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியிலே ஆட்சி வந்தாச்சு. இனி தமிழகத்துல வாரதுக்கு ரொம்ப நாளெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இனி தொண்ணூறு நாள் தான் இருக்கிறது. தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் நீங்க மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிட்டு வீட்டுல போய் இருக்க முடியாது, சிறையில தான் போய் இருக்க வேண்டிய இருக்கும்.
வேற எங்க போய் இருக்க முடியாது. ஏதோ மூட்டை முடிச்சு கட்டி நாம வீட்டுல போய் இருக்கலாம் அப்படின்னு அல்ல. இருக்க வேண்டிய இடம் உங்களுக்கு திகார் ஜெயில் தான். திகார் ஜெயில அதுக்குன்னு தனியா கட்டி வச்சிருக்கிறது உங்களுக்கு, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறது. இந்த காரியம் எப்ப நடக்கும்? பத்தொன்பது மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் ஆட்சி வருவதற்கு ஒன்றும் பெரிய
நம்ம கையில தான் இது இருந்துட்டு இருக்குது. தமிழகம் ஆன்மீக பூமி, தெய்வீக பூமி. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வாழ்ந்து வளர்ந்து இந்த தேசத்துக்காக வேண்டி தங்களை எல்லாத்திலையும் கொடுத்த தேச பக்தர்கள், தேச பிரேமிகள், தியாகிகள் வளர்ந்த வீழ்ந்த பூமி இது. அதனால இந்த இந்த தமிழகத்தில தேசியம் இருக்கிறது. இந்த தமிழகத்தில மக்களுடைய உள்ளத்துல தெய்வீகம் இருக்கிறது. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் ஒருங்கிணைத்து அவர்களுடைய மத்தியில நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு வேலை தான் நம்முடைய வேலையாக இருக்கு. தமிழர்கள் பணத்துக்கு பின்னாடி போகக்கூடியவங்கள் அல்ல. தமிழகர் பணத்துக்கு பின்னாடி போகக்கூடியவர்கள் அல்ல. பணத்தை அள்ளி வீசினா கூட திமுகவுக்கு அதனுடைய கூட்டணிகளுக்கும் இவ்வளவு பெரிய கூட்டணிக்கும் நாற்பது சதவீதத்துக்கு மேல் ஓட்டு கிடைச்சதில்லை. அறுபது சதவிகிதம் ஓட்டுக்கள் திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்கள் விழுந்திருக்கிறது. அந்த ஓட்டுக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய வேலை நம்ம கிட்ட இருக்கிறது. அதை ஒருங்கிணைக்கணும்னு சொன்னாச்சின்னால் தமிழகத்திற்குரிய ஒவ்வொரு பூத்துக்களையும் வலிமை உள்ள பூத்துக்களாக மாற்றணும். சகோதரர்களே, நான் இந்த பத்தொன்பது மாநிலத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய நேரத்தில் இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பஞ்சாயத்து பிரசிடண்ட் கூட இல்லாத மாநிலங்கள்ல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கு.
கரெக்டாக இருக்குடா.
எண்பது சதமானம் மைனாரிட்டிகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியில, அறுபது சதவிகிதம் மைனாரிட்டிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில், நாற்பத்தஞ்சு சதவீதம் மைனாரிட்டிகள் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள்ல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கு. அது நாகாலாந்தா இருக்கலாம், அது மிசோரமாக இருக்கலாம், அது அசாமாக இருக்கலாம், அது அருணாச்சல் பிரதேசமாக இருக்கலாம், அது திரிபுராவாக இருக்கலாம்.
அவர்டா அவர்டா அவர் நவுத்திட்டார் சேரை, அதனால தான் இல்லை சேர் நவுத்த என்ன பண்ணிட்டோம், அதனால தான் சேர்க்காதுன்னு எடுத்து நவுத்து நிறுத்தணும்.
அந்த மாநிலங்கள் எல்லாம்.